எனக்கு புரியல, திண்டிவனம் கிட்டியா?
இந்த இடத்த பாருங்க. எப்படி
நல்லா வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு சார். ஏய் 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 ஏய், வத்த கல்லு ஏதாச்சும் வாங்கிக்க போறேன். பாபா, உன் பக்கத்துல பாம்பு எட்டி பாக்குது பாரு. நாடா என்ன இது?
Hello guys, one side welcome back to Vegal vlogs. இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு கிணத்துக்கு தான் போக போகிறோம். என்ன அக்கடா கிணத்துன்னு சொல்றியா, பாண்டிச்சேரி வந்துட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வரலாம். அது என்னன்னா, காலையில ரூம்ல பார்த்து தூங்கிட்டு இருந்தேன் நல்லா, போய் டீயை குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் அடிச்சு, இனிமே நீ கிணத்துக்கு போறான் வரியான்னு சொல்லிட்டு கூட்டம். எனக்கு தெரிஞ்சு அவன் என்ன திட்டின்னு இருப்பான். ஏன்னா அவன் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா வந்து வெயிட் பண்ணுங்க. நான் இப்போ சாப்பிட்டுட்டு வரேன். போயிடா சென்னை, சிசி சென்னை சென்னைன்னு வருது பாருங்க. எனக்கு வந்து இப்போ பாண்டிச்சேரி திட்ட ஆரம்பிச்சு, பாண்டிச்சேரியில ஒரு கிணறான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா எங்க ஊர்லயே கிணறு இல்லை, இந்த பாண்டிச்சேரியில கிணறு இருக்குமான்னு எனக்கு தெரியாது. வந்துட்டான் வந்துட்டான்.
தயவு செய்து ஏறுடா டேய்.
Don Don Don.
தயவு செய்து ஏறுடா டேய், எதுல ஏறுடா? எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்டா.
அப்படியா?
ஆமாடா, அதனால ஒரு ஃபோன் அடிச்சேன்டா.
ஒரு மணி நேரம் ஆகுமா அங்க போறதுக்கா?
திண்டிவனம் கிட்டேன்டா.
எனக்கு புரியல, திண்டிவனம் கிட்டியா? இங்கதான் பக்கத்துல என்ன நீ?
சொல்ல வேண்டியதா, அப்படிதானே வருவீங்க.
அட்லாஸ்ட் கிணத்துக்கு வந்தாச்சு. ஆனால் இந்த இடமே செம்ம சைலண்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. சுற்றி வயல், அந்த வயலோட வரப்பில் நடந்து போயின்னுக்கிறேன், செம்மையாக இருக்குண்ணா. இப்போ என்னன்னா, நான் வந்து ஷார்ட் ஷர்ட் வரல, அதனால் பேண்ட்டோடே இறங்கலான்ட்டு பார்த்துக்கலாம், போகிறதுக்குள்ளே காஞ்சிரும்ல. இது ஆக்சுவலி சடன் பிளான். நான் வேற எங்கேயோ போகலாம்னு நினச்சேன் பாண்டிச்சேரியில், எங்கேயாச்சும் போயிட்டு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் சன்னா ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சு, இதுமாரி பசங்க சேர்ந்து கிணத்துக்கு போகிறோம் வரியான்னு கேட்டவொடனே சரி ஓகே போகலான்னு சொல்லிட்டேன். பாண்டிச்சேரியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து போகணுன்னு தெரில. ஆனால் இது பாண்டிச்சேரி இல்லை, தமிழ்நாட்டில் தான் இருக்குது ஏதோ ஒரு இடம். கிணறு என்னப்பா இப்படி இருக்கு? வாவ், தெரியுதா?
ஏன்னா உள்ள தண்ணி பயமா இருக்கு.
இந்த மாரி ஒரு கிணறு எங்கே பார்த்துருப்போம்.
ஏய், மீன் ஏறணும்.
Oh my God. இந்த இடத்த பாருங்க எப்படி
நல்லா வட்ட கிணறு சார், வத்தாத கிணறு சார்.
செம்மையா இருக்குல்ல இடம். ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் இவ்வளோ தண்ணி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் ஊர்லலாம் வந்து இவ்வளோ தண்ணிலாம் இருக்காது. இப்போ போனால் கிணத்தெல்லாம் இறங்க விட மாட்றாங்க, அப்படி இருக்கு கிணத்தெல்லாம் தண்ணி இல்லாமல்.
தலைக்கீழே தான் குதிக்க போகிறேன்.
இரு இரு இரு. குதி. ஐ, மொத்த தண்ணி வாதி அடிச்சுன்னு குடுக்கு.
ஏய் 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 ஏய், பத்த கல்லு ஏதாச்சும் வாங்கிக்க போறேன். மேலே ஏது கல்ல வாங்கினா எவன்டா பதில் சொல்றது?
இதுக்கெல்லாம் நான் பீப் போட்டணுமா?
எயிட்டீன் பேஜ் கண்டக்ட் போடுவேடா.
அப்படியே குதிக்க வந்தா ரெண்டு பேரும் ஒண்ணா குதிப்போம்.
குதி. அப்படியே நேரம் குதிச்சிடலாமா? எப்படிடா சொல்றா, சொன்னாதான் தெரியும்.
எனக்கு நிம்மதியாக இருக்குதுங்க.
ஐ எருமாடு மாதிரி இருக்கிறேன்டா, நோட்டு கூட முடியல உன்னை. சரி வா வா.
சரி குதி, நீ குதி, நான் ஒரு வாட்டி குடிச்சிட்டு வந்துடலாம், குதி.
ஐ எப்படா குதிக்க போறேன்?
டேய் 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 டேய், அன்னைக்கே கழுத்து வலிக்குது அது இது.
பண்ற பண்ற
பின்னாடி பின்னாடி
பார்த்து குதியானா
வா.
மூக்குல ஏறி ஃபுல்லா மூக்குல ஏறி. முடி சரியா வளர்ந்துக்குதுடாண்ணா, தண்ணியில பட்டாதான் தெரியுது. சுருண்டி சுருண்டி இருக்குதுல்ல.
டார்சான் ஒரு 30 கிலோ வெயிட் ஏறினா டார்சான் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி பாப்பல.
சார் எதனா போட்டு வந்த
கரெக்டாக?
போட்டு வந்து உன்னை பார்த்தா அப்படி தெரியுது.
கரெக்டாக தான் அடித்தேன்.
தண்ணிக்குள்ள ஃபோன் வந்துருச்சுன்னா நீ இறங்கிற வேண்டாம், உள்ள போய் உங்கி எடுக்க வந்தான்.
கண்ணே தெரிய மாட்டேங்குதுங்க.
ஏய் உள்ள போக முடியாது, டென்சிட்டி அதிகம், அழுத்தம் உள்ள இருந்தா மேலே போயிடும்.
ஃபோன் வேகமாக போயிடும்,
அதனால தான் அவனை போடுறான்ற.
ஃபோன் வேகமாக போயிடும்.
சல்லுன்னு இறங்கிட்டு போகுது. ஒரு வாட்டர் பாட்டிலே சல்லுன்னு இறங்கிடுச்சு.
ஏய் வாட்டர் பாட்டில் எப்படா இறங்கும்?
அது இறங்குன ஸ்பீடு எனக்கு தானே தெரியும், முட்டை எனக்கு தானே தெரியும். ஏய் ரொம்ப எக்கோ அடிக்கல
டைம் தான் ஐயா. வெளியில இருக்கிற வரைக்கும் தெரில எக்கோ, உள்ளே இறங்கணுன்னே தெரியுது.
Hello hello,
Mic testing.
கழுத்து
நீ உள்ளே எவ்வளோ தூரம் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பேலன்ஸ்
இது உனக்கு ஸ்லிப்பா சப்ப.
இல்லை, உள்ளே போயிட்டு குதிக்கிறப்ப டக்குன்னு வெளில வந்து குதிச்சிரு.
இது குதிப்பியா மாட்டியா?
இறங்குதே இல்லடா.
எடுத்துதான்டா இருக்கிறான்.
ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தெரியும்.
ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன்டா, ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன்டா. மன்சோர் போறியா?
உண்மையே சொல்லு, நான் போய் மிதக்க போறேன்.
போற
எவனாச்சும் அவன் பண்ணு.
அவன் பாட்டு குப்புற கிடப்பான்.
ஹை, ஏதோ ஒரு பாடி மிதக்கிற மாதிரி இருக்குடா டேய். உண்மையில பார்த்தா அப்படித்தானே தெரிஞ்சு அவரு.
அதை நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு வராது அது.
எனக்கும் வர மாட்டேங்குது. எப்படி அது பாடி மிதக்கிற மாதிரி இருக்குதுன்னு.
அது மூச்சு விடாம இருக்கணும். அவன் அதுக்கப்புறம் மூச்சு கூட விடுவான், ஆனால் உள்ள போயிட்டு மறுபடியும் நிறுத்திப்பான்.
லைட்டாக மூச்சை மேலே பேலன்ஸ்.
அதாவது அளவா விடணும்.
எப்படா பண்ற? எனக்கு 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 கொஞ்சம் சொல்லிக் கொடு. நானும் மிதக்கிறேன் கொஞ்ச நேரம்.
மச்சான் மச்சான், அந்த காலை தூக்க.
என்னடா
கால் ரெண்டுத்தையும் இப்படி ஸ்லாண்டிங்காக இப்படி இப்படி வச்சுன்னு.
நிற்கிறியா?
ஆ,
நல்லா மூச்சு.
ஐயோ, தொப்பை மட்டும் வெளியே வரும் பாருங்க. ஏய், வரமாட்டேங்குதுடா.
இது வந்துச்சு வந்துச்சு. தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில்.
புதிதாக அடித்த புயலில் என்னப்பா பண்றீங்க ரெண்டு பேரும்? ஆனா பேசுறது ஏதாச்சும் கேக்குதா?
எதுல?
கேட்காத மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறானே, அதான் எனக்கு டவுட் வருது.
தண்ணில் கேட்குண்டா பாபா. உன் பக்கத்தில் பாம்பு எட்டி பாக்குது பேரு.
ஆ ஆமாப்பா, வயிறுடா அது.
நாடா என்ன இது? இது இது
எங்கடா
டேய், அது வேறடா, நீ ஏன்டா பயமுறுத்துற?
இல்லைடா, பாம்பு தண்ணிலேருந்து எட்டி பார்த்தா அப்படிதான் இருக்கும். லைட்டாக ஒரு செகண்ட் அள்ளு விட்டு.
அன்னைக்கு அங்கே பார்த்தோமே கோயிலுக்கு நல்லா
என்ன இது?
தெரில, ஏதோ பூ அது.
ஆனா இப்ப போன இடம் வந்து செம சூப்பரா இருந்தது. எப்படின்னா, எனக்கு என்ன அவ்வளோ தண்ணி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. எங்க ஊர்லயும் கிணறு ஒண்ணு இருக்குடா ஆத்தா. ஆனா அதுல வந்து தண்ணி இப்ப இல்லவே இல்லை, சுத்தமா இல்லை தண்ணி. இப்ப லாஸ்டா ஒரு வருஷத்துக்கு போயிட்டு வந்தப்போ கூட கிணத்துல குளிக்கலாம்னு சொல்லிட்டு எங்க அப்பா வந்து குளிச்சிருந்தாரு கிணத்துல. அந்த கிணத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனார். கூட்டின்னு போனா அந்த கிணத்தை பார்த்தா கீழே அடிமட்டத்துல இருக்கு கல்லு, தெரிஞ்சுடா கல்லு அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இந்த இடத்துல எப்படி சத்தியமா தெரியல, பாண்டிச்சேரி கிட்ட இவ்வளவு தண்ணி வச்சுருக்கிறது அந்த கிணறு. ஹவுடா ஹவு, இது எப்படி கண்டுபிடிச்ச?
ஓனர் தான் தெரியும்.
ஆனா அதிசயம்டா, இவ்வளவு தண்ணி இருக்கிற கிணத்துல, அதுவும் இந்த காலத்துல. இப்போ 100 அடி தோண்டினாதான் தண்ணியே இருக்கு. எப்படி அவ்வளவு ஹைட்ல தண்ணி இருக்கு? யூஸ் பண்ணாத கிணறா?
அது 40 அடி தான் தெரியும்.
ஆ,
40 ஃபீட் தான்.
மொத்தம் கிணறோட ஹைட்டேவா? அப்புறம் உங்க வீட்டாண்ட இது மாதிரி ஏதாச்சும் கிணறு இருக்கா, இல்ல கிணத்துல தண்ணி இருக்கான்னு சொல்லுங்க. பாத்தீங்களா கிணறு இன்னும் கூட தண்ணி அதிகமா இருந்துதான், இப்ப கம்மியாயிட்டு இருக்கு தண்ணி. தண்ணி பக்கத்துல வயலுக்குலாம் இறைச்சதுனால. சரியான ஷாக். இவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்ல நான் எதிர்பார்க்கல. கிணத்துக்கு போவோம், கிணத்துக்கு தான் போட்டு கூப்பிடுறேன்னு சொல்லி தெரியும். ஆனா இவ்வளோ தண்ணி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சொல்லுங்க.
இல்லை, பரவாயில்லைங்க. நன்றி, வணக்கம்.
பாய் பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.